ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் வருஷம் ரிலீஸ் ஆன படங்களுடைய top twenty five box office collection தான் என்னென்னன்றதை நம்ம இந்த வீடியோல கவுண்ட் பேசிக்கல பார்க்க போறோம். நம்ம கவுண்டர்ல இருபத்தஞ்சாவதா பார்க்க போற படம் வானமே எல்லை. வானமே எல்லை படம் அன்னைக்கு தேட்டரில் ரிலீஸ் ஆகி நிறைய இளைஞர்களை கவர் பண்ணிச்சு. ஆக்சுவலி இந்த படத்தோட ஒரு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம் கலெக்ட் பண்ணிருக்கு. படத்தோட கான்செப்ட் தெரியும் நினைக்கிறவங்களுக்கு தற்கொலை அந்த மாதிரியான விஷயத்துக்கு ஒரு சம படமா இருக்கும். ஸோ இந்த படம் அன்னைக்கு டைம்ல நல்ல சூப்பர் ஹிட் ஆகி பாலச்சந்தர் பேனர் ப்ரொடக்ஷன் வர ஸோ ஒரு நல்ல கலெக்ஷன் எடுத்திருக்கு. நம்ம இருபத்தி நாலாவதா பார்க்க போற படம் சேவகன். சேவகன் நம்ம அர்ஜுனை டைரக்ட் பண்ணி எடுத்த படம். ஸோ இந்த படமும் அந்த டைம்ல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல சூப்பர் ஹிட்டான படம் தான். இந்த சேவகன் ஒரு கோடியே அறுபது லட்சம் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிருக்கு அன்னைக்கு தேட்டரிக்கலா. சேவகன் வந்து கர்நாடகாவுக்கும் சேர்த்துக்கிட்டு ஸோ அதனால இந்த கலெக்ஷன் அந்த டைம்ல எடுக்க முடிஞ்சிருக்கு. நம்ம இருபத்தி மூணாவதா பார்க்க போற படம் அம்மா வந்தாச்சு. அம்மா வந்தாச்சு நம்ம பாக்கியராஜ் படம். பாக்கியராஜுக்கு இந்த டைம்ல நல்ல மார்க்கெட், இந்த டைம்ல நிறைய ஹிட் வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால அவருக்கு ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் ஆயிருக்கு இந்த படத்துக்கு. நம்ம இருபத்தி ரெண்டாவதா பார்க்க போற படம் தெய்வ வாக்கு. தெய்வ வாக்கு படத்துல நம்ம கார்த்தி ஹீரோ. ஆக்சுவலி இது ஒரு கிழக்கு வாசல் காம்பவுண்டர் மாதிரி வந்தது. ஆனா படம் அந்த அளவுக்கு இல்லாதனால தியேட்டரிக்கலா ஒரு கோடியே எண்பது லட்சம் தான் பாக்ஸ் ஆஃபீஸ் எடுத்தது. ஆனாலும் இது ஒரு சூப்பர் ஹிட் படம் தான் பட்ஜெட் பாக்ஸ் ஆஃபீஸ்க்கு. நம்ம இருபத்தோராவதா பார்க்க போற படம் செந்தமிழ் பாட்டு. செந்தமிழ் பாட்டு அன்னைக்கு தீபாவளி ரேஸ்ல வந்து நினைக்கிறேன். ஸோ இந்த படமும் ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸ் பண்ணி ஒரு வெற்றி படமாச்சு. நம்ம கவுண்டில் இருபதாவதா பார்க்க போற படம் வண்ண வண்ண பூக்கள். வண்ண வண்ண பூக்கள் பிரசாந்த் ஹீரோ நடிச்ச படம். ஆனா பாலு மகேந்திரா டைரக்ட் பண்ணி அந்த பொங்கலுக்கு வந்து இந்த படம் நல்ல வெற்றியாச்சு. சோ படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸாவும் பாத்தீங்கன்னா ரெண்டு கோடி அஞ்சு லட்சம் ரூபாய் கிட்ட கலெக்ட் ஆச்சு. நம்ம பத்தொன்பதாவதா பார்க்க போற படம் சின்னவர். சின்னவர் அன்னைக்கு டைம்ல தேட்டருக்குள்ள ஒரு நல்ல வெற்றியாச்சு. இந்த படம் ரெண்டு கோடி பதினஞ்சு லட்சம் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எடுத்திருக்கு. அன்னைக்கு டைம்ல பிரபு படங்கள்லாம் ஒரு கேரண்டி படம்ட்டே சொல்லணும். சோ அதுக்கெல்லாம் எந்த விதத்திலையும் குறையில. நம்ம கவுண்டில் பதினெட்டாவது இடத்துல பார்க்க போற படம் சுந்தரகாண்டம். சுந்தரகாண்டத்திலே நம்ம பாக்கியராஜ் தான் ஹீரோ. சோ சுந்தரகாண்டம் படமும் நூறு நாளைக்கு கிட்ட தேட்டருக்குள்ள ஓடி பாக்கியராஜ் கிட்ட ஒரு நல்ல ஆடியன்ஸ் இருந்தாலும் சொல்லணும். சோ அதனால ரெண்டு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கிட்ட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு இந்த படம். இதெல்லாம் பட்ஜெட்டுக்கு நல்ல ஒரு சூப்பர் ஹிட் படம்னே சொல்லணும். நம்ம பதினேழாவதா பார்க்க போற படம் பாண்டித்துரை. பாண்டித்துரை பிரபு குஷ்பு அந்த காம்போல வந்து ஒரு நல்ல தேட்டருக்கு ஹிட் ஆச்சு. சோ இது கிராமஸ்புரங்கள்லாம் இன்னும் நல்ல வெற்றியாச்சுன்னு சொல்லணும். படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா ரெண்டு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் கிட்ட கலெக்ட் பண்ணுச்சு. இந்த படம்லாம் பிரபுக்கு வந்து ஒரு நல்ல சூப்பர் ஹிட்டரை தாண்டி ஒரு சூப்பர் டூப்பர் மெகா ஹிட்னே சொல்லணும். அந்த அளவுக்கு பட்ஜெட்டுக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ்க்கும் நல்ல ஒரு ப்ராஃபிட். நம்ம கவுண்டர்ல பதினாறாவது இடத்துல பார்க்க போற படம் எங்க வீட்டு வேலன். எங்க வீட்டு வேலன் நம்ம சிம்பு சின்ன வயசு கேரக்டர் நடிச்சு ஒரு சம சூப்பர் ஹிட்டான படம். எங்க வீட்டு வேலன் படம் ரெண்டு கோடி ஐம்பது லட்ச ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணுச்சு. நம்ம டிஆர் இந்த டைம்லலாம் வந்து சிம்புக்கு நிறைய சின்ன வயசு கேரக்டர்லாம் படம் கொடுத்து அவரோட படங்கள்லாம் சரியா செல்ஃபி இல்லாம போச்சு. ஆனா இந்த படத்துல சிம்பு வந்து ஒரு ஸ்கூல் பாய் டைம்ல இருக்கும்பொழுது அவரும் ரொம்ப மெயின் ஹீரோ மாதிரி வச்சு லிட்டில் சூப்பர் ஸ்டார் ஆக்கி ஒரு சம தேட்டருக்கு இட்டு கொடுத்தது மட்டும் இல்லாம நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ், அதுவும் ப்ராஃபிட்டல் பாக்ஸ் ஆஃபீஸ்லாம் எடுத்தாரு. நம்ம பதினஞ்சாவது இடத்துல பார்க்க போற படம் திருமதி பழனிசாமி. திருமதி பழனிசாமி நம்ம சத்யராஜ் சுகன்யா நடிச்சிருப்பாங்க. ஆக்சுவலி இந்த படம் வந்து ஒரு தீபாவளி டைம்ல தான் வந்துட்டு நினைக்கிறேன். இந்த படத்துல நிறைய பாட்டு காமெடிலாம் ஹிட். ஆக்சுவலி பாட்டு வந்து ஒரு பெரிய ஹிட்னு சொல்ல மாட்டேங்கி. அதே சமயம் கான்செப்டும் ஹிட் ஆகி தேட்டருக்குள்ள இந்த படம் ஒரு நூறு நாளைக்கு மேல நல்லா ஓடின படம். ஸோ அதனால ரெண்டு கோடியே எண்பது லட்ச ரூபாய் கிட்ட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு திருமதி பழனிசாமி படம். நம்ம பதினாலாவதா பார்க்க போற படம் காவிய தலைவன். காவிய தலைவன் நம்ம விஜயகாந்த் பானுப்பிரியா நடிச்ச படம். ஆக்சுவலி காவிய தலைவனோட பாக்ஸ் ஆஃபீஸா மூணு கோடியே நாற்பது லட்சம் தான் இருக்கும். ஏன் இருக்கும் சொல்றேன்னா விஜயகாந்த் இந்த டைம்ல ஒரு செம பீக் எடுத்துட்டாரு. ஆக்சுவலி இந்த படம் வந்து அந்த தீபாவளி ஜெயிக்குன்னு பார்த்தாங்க. ஆனா ஒரு நார்மலான ஹிட் தான் அடிச்சது. ஆனாலும் இந்த படம் பட்ஜெட்டுக்கு ப்ராஃபிட் தான் சொல்லணும். நம்ம கூட பதிமூணாவதா பார்க்க போற படம் ரிக்ஷா மாமா. ரிக்ஷா மாமா படம் அந்த பொங்கலுக்கு வந்து ஒரு செம சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் தான் சொல்லணும். ஆக்சுவலி அதை தாண்டி மெகா ஹிட்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த படம் மூணு கோடியே எழுபது லட்சம் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணுச்சு.
அந்த டைம் மட்டும் கிடையாது, ரிக்ஷா மாமாலாம் எனக்கு தெரிஞ்சு சத்யராஜோட எவர் கிரீன் படங்கள் இல்ல போர் அடிக்காத என்டர்டைன்மெண்ட் படங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் எடுத்தா கண்டிப்பா அதெல்லாம் வந்து ஒரு சம படம் சொல்லி ஆகணும். தேட்டரிலையும் அந்த காலத்துல அதே மாதிரி தான் ஓடிச்சு. அவர் எம்ஜிஆர் ரசிகன் எனக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ ரிக்ஷாக்காரன் மாதிரி ரிக்ஷா மாமான்னு எடுத்து இந்த படத்தையும் வந்து ஒரு மக்கள் மத்தியில் ப்ராப்ளம் ஆகிட்டாங்க. நம்ம கூட பன்னெண்டாவது இடத்துல பார்க்க போற படம் ராசுகுட்டி. ராசுகுட்டி நம்ம பாக்கியராஜ் படம் தான். ஆக்சுவலி இந்த ராசுகுட்டின்றது பார்த்தீங்கன்னா அன்னைக்கு டைம்ல ஒரு செம வேற லெவல் ஹிட் தான் சொல்லி ஆகணும். தேட்டரிக்கல்ல என்ன தெரியாது சில படம்லாம் வந்து ஒரு செம பீக் எடுத்து ஓடும். ஸோ அந்த மாதிரி இந்த படம் ஓடி நாலு கோடியே நாற்பது லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணிருக்கு. நம்ம பாக்கியராஜோட வெற்றி லிஸ்ட்ல வந்து இந்த ராசுகுட்டி படம்லாம் ஒரு முக்கியமான படம் சொல்லணும். நம்ம பதினோராவது இடத்துல பார்க்க போற படம் அமரன். அமரன் படத்தோட பாக்ஸ் ஆபீஸ் நாலு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் கலெக்ட் பண்ணிருக்கோம். ஆக்சுவலி இந்த படத்துக்கு பட்ஜெட்டும் அதிகம், இருந்தாலும் இந்த படம் ப்ராஃபிட்டபிள் தான். ஆனாலும் ரொம்ப பெருசா இந்த படத்தை எதிர்பார்த்துட்டாங்க, பிசினஸ் பண்ணிட்டாங்க தான் சொல்லி ஆகணும். நம்ம கவுண்டர்ல பத்தாவது இடத்துல பார்க்க போற படம் பரதன். பரதன் படம் அஞ்சு கோடியே இருபது லட்சம் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு. ஆக்சுவலி பரதன் நம்ம விஜயகாந்துக்கு வந்து ஒரு நல்ல பட்ஜெட்லேயே எடுத்தாங்க. அதே சமயம் நல்ல ஒரு எதிர்பார்ப்புல இந்த படம் ஒரு பெரிய வெற்றி ஆகுன்ற மாதிரிலாம் எதிர்பார்த்தாங்க. ஆனா அவ்வளவு பெரிய வெற்றிகள்லாம் ஆகல. ஆகிருந்தா பாக்ஸ் ஆஃபீஸ் எங்கேயோ போயிருக்கும். ஆனாலும் இந்த படம் பட்ஜெட்டுக்கு ப்ராஃபிட் தான் சொல்லி ஆகணும். எப்பயுமே நம்ம விஜயகாந்த் படங்கள் வந்து கையவே கடிக்காது. ஒரு சின்ன பட்ஜெட்ல எடுத்து நல்ல பாக்ஸ் ஆஃபீஸ் கொடுப்பாங்க. ஆனா இந்த படம் கொஞ்சம் பிரம்மாண்டமா உருவாச்சுன்ற மாதிரியே சொல்லலாம். ஸோ அதனால பட்ஜெட் கொஞ்சம் அதிகம். அதனால இந்த படத்தோட ரேஞ்சு அப்புறம் பிசினஸ்லாம் கொஞ்சம் பெருசா இருந்தனால ஃபிளாப் அப்படின்ற மாதிரி சில இடத்துல பேசுவாங்க. அதை தாண்டி நம்ம விஜயகாந்தோட பலம் ரூரல் ஆடியன்ஸ், கிராமத்து மக்கள். ஸோ அவங்க வரத்து வந்து இந்த படத்துக்கு கொஞ்சம் கம்மியா இருந்து ஸோ இந்த மாதிரி காரணங்களால சில விஷயம் சொன்னாலும் பாக்ஸ் ஆஃபீஸ் நல்ல விஷயம் தான். நம்ம கவுண்டர்ல ஒன்பதாவது இடத்துல பார்க்க போற படம் செம்பருத்தி. செம்பருத்தி படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா ஆறு கோடியே ஐம்பது லட்சம் கலெக்ட் பண்ணிச்சு. ஆக்சுவலி இந்த படம் ஒரு சில்வர் ஜூப்ளி படம். பாக்ஸ் ஆஃபீஸ்ல இது ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ். நம்ம பிரசாந்துக்கு வைகாசி பிறந்தாச்சே ஒரு நல்ல பாக்ஸ் ஆஃபீஸ் கொடுத்தது. ஆக்சுவலி அதுவே அன்னைக்கு டைம்ல ஒரு நம்ம பாக்ஸ் ஆஃபீஸ் தான் சொல்லணும். இங்க ரெண்டாவது படத்துல இவ்வளவு பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ்ன்றது ஒரு மிகப்பெரிய இமாலய பாக்ஸ் ஆஃபீஸ். அதனால தான் பிரசாந்தோட கெயின் எங்கேயோ போச்சு. நம்ம கவுண்டர்ல எட்டாவது இடத்துல பார்க்க போற படம் சிங்காரவேலன். சிங்காரவேலன் படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா ஆறு கோடியே தொண்ணூறு லட்ச ரூபாய் இருக்கு. சிங்காரவேலன் படம் நம்ம ஆர் வி உதயகுமார் டைரக்ட் பண்றாரு. அதுக்கு முன்னாடி பொங்கலுக்கு ஒரு சம இட்ட கொடுத்துட்டு இந்த படம் டைரக்ட் பண்ணும்போது ஒரு நல்ல ஆக்சுவலி கமல் கூட காம்போ எடுத்தார். அந்த மாதிரி ஒரு நல்ல எதிர்பார்ப்பு வந்தது. அதான் ஒரு பொங்கல் கொடுத்த படம் மாதிரி இந்த படம் வந்து அவங்கள சாட்டிஸ்ஃபைட் பண்ணலனாலும் கமலுக்கு இருந்த அந்த மார்க்கெட், படம் இருந்த கமர்ஷியல் எலிமெண்ட், இந்த மாதிரி சில விஷயங்களால இந்த படம் ஏதோ ஒரு ஃப்ளூக்ல வேற மாதிரி ஹிட் ஆயிடுச்சுனாங்க சொல்லணும். ஆக்சுவலி அவங்க இந்த அளவுக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் இந்த படத்துக்கு எதிர்பார்க்கவே இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். ஒரு பேசிக்கான ஒரு படம் கொடுக்கணும், ஒரு கேப் எடுக்கக்கூடாது. தீபாவளிக்கு அவருக்கு ஒரு படம் ரெடி ஆயிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி டைம்ல கொடுத்த ஒரு படம் நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் பட்ஜெட் ப்ராஃபிட்லாம் நல்லாவே எடுத்தது. ஸோ நம்ம கமலுக்கு வந்து இந்த படங்கள்லாம் வந்து கமல் படம்ன்ற மாதிரியே இருக்காது. ஏன்னா கமல் படத்துல ஏதாச்சும் கமர்ஷியல் படம் இன்னும் நிறைய விஷயங்களை ஏதாச்சும் படம் எடுத்தா கூட ஏதாச்சும் ஒன்று இருக்கும். ஆனால் இந்த சிங்காரவேலன்ல ரொம்ப கேஷுவலா வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் படம், அவ்வளவுதாங்க. நம்ம கூட ஏழாவது இடத்துல பார்க்க போற படம் பாண்டியன். பாண்டியன் நம்ம ரஜினி நடிச்சு தீபாவளிக்கு வந்த படம். ஆக்சுவலி அந்த தீபாவளியா இந்த படம் தான் ஜெயிக்க போகுதுன்னு பார்த்தாங்க. ஆனா இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் எட்டு கோடியே பத்து லட்சம் தான். எட்டு கோடியே பத்து லட்சம் ஒரு பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் தான் பாப்பீங்க. ஆனா நீங்க லாஸ்ட் வருஷத்துல பார்த்திருப்பீங்க தளபதிக்கே பதினோரு கோடி கிட்ட வந்திருக்கும். வருஷம் போக போக பாக்ஸ் ஆஃபீஸ் ஏறும். ஆனா இந்த படத்துக்கு ஏன் குறை சொல்லலாம், ஆக்சுவலி இங்க மணிரத்னம் மாதிரி பெரிய ஹீரோ கிடையாது. அதே சமயம் வந்து இந்த தீபாவளியை வேற படம் ஆக்குபை பண்ணிச்சு.
ஆனாலும் தலைவர் மாசம் அந்த சில விஷயங்கள்ல இந்த படம் இவ்வளோ ஒரு கலெக்ஷன் பண்ணிருக்கு. இது பட்ஜெட்டுக்குலாம் அவ்வளோ பெரிய ப்ராஃபிட் இல்ல. பெரிய ப்ராஃபிட்னா நம்ம ரஜினி படம்லாம் வாங்கினாங்கன்னா எல்லாருமே வந்து கை நிறைய காசு பார்ப்பாங்க. பட் இங்க பாக்கெட்ல தான் காசு வந்து சொல்லணும். நம்ம கூட ஆறாவது இடத்துல பார்க்க போற படம் சூரியன். சூரியன் நம்ம சரத்குமார் நடிச்ச படம். இந்த டைம்ல சரத்குமார்லாம் ஒரு வளர்ந்து வர ஹீரோ. ஆனா இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் பாத்தீங்கன்னா பத்து கோடி. ஆக்சுவலி இது ஒரு பெரிய பட்ஜெட்டான படம் தான். ஆனா அந்த அளவுக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் வந்திருக்கு. ஏன்னா சரத்குமார் ரேஞ்சுக்குலாம் வந்து நாலு கோடி அஞ்சு கோடி வசூலிச்சாலே பெரிய விஷயம். அந்த மாதிரி டைம்ல பத்து கோடி. ஆக்சுவலி டேரக்டர் நம்பி படம் எடுத்தார் ப்ரொடியூசர். அதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலன் கிடைச்சது. கதையும் பார்த்திருப்பீங்க, ஒரு இந்தியா லெவல் கதைன்னு சொல்லணும். ஸோ இது நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியாவில நிறைய இடத்துல ஹிட் ஆச்சு. ஸோ அதனால தான் இந்த ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர் அந்த டைம்லயே அச்சீவ் பண்ண முடிஞ்சது. நம்ம கவுண்டர்ல அஞ்சாவது இடத்துல பார்க்க போற படம் மன்னன். மன்னன் படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனா பத்து கோடியே ஐம்பது லட்சம் இருக்கு. மன்னன் வந்து ஒரு பொங்கல் ரிலீஸ் ஆகிருக்கும். ஆக்சுவலி இந்த படம் ஒரு சில்வர் ஜூப்ளி படம், நம்ம பி வாசு காம்போ. ஸோ அவங்க என்ன நினைச்சு இந்த படத்தை எதிர்பார்த்தாங்களோ அந்த ஒரு வெட்டியில ஒரு சின்ன பர்சன்டேஜ் தான் குறை. ஆனா ஒரு நல்ல பாக்ஸ் ஆஃபீஸ் எடுத்த படம். என்ன ஒரு சின்ன குறைனா அந்த பொங்கலே இந்த படம் வந்து ஜெயிச்சிரும்னு பார்த்தாங்க. ஆனா அந்த வாய்ப்பு குறைஞ்சிருச்சு. ஆனா சரிசமமா பொங்கலுக்கு விட்டு கொடுக்காம ஓடின படம் தான். அதே சமயம் பாக்ஸ் ஆஃபீஸ் நல்ல ப்ராஃபிட்னு சொல்லி ஆகணும். ஆக்சுவலி நீங்க பாண்டியன் பாக்ஸ் ஆஃபீஸை விட மன்னன் பாக்ஸ் ஆஃபீஸ் ரொம்ப பெருசு. ஆனா மன்னன் வந்து உங்களுக்கு பொங்கலுக்கே வந்திருக்கும். ஸோ இந்த படத்தோட பட்ஜெட் கம்மி, படம் பார்த்தா தெரியும். பாண்டியனுக்கு கொஞ்சம் செலவெல்லாம் ரொம்ப அதிகம் பண்ணிருப்பான் இந்த படத்தை தாண்டி. அப்படி பார்க்கும்போது மன்னன் படத்தோட பட்ஜெட் பாக்ஸ் ஆஃபீஸ்க்கு இந்த படம் நல்ல பிளாக் பஸ்டர். நம்ம கவுண்டர்ல நாலாவது இடத்துல பார்க்க போற படம் சின்ன கவுண்டர். லாஸ்ட் கவுண்டர்ல மன்னன் படத்தை ஜெயிச்ச படம் சொன்ன பாத்தீங்களா, அது நம்ம சின்ன கவுண்டர் தான், வேற யாரும் கிடையாது. ஆக்சுவலி இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனா பதிமூணு கோடியே இருபது லட்சம் ரூபாய் இருக்கு வேர்ல்டு வைடா. இந்த படம் நம்ம தமிழ்நாடு அதுவும் கிராமப்புறங்கள் எல்லாம் வேற லெவல் தாறு மாதிரி ஹிட் அடிச்ச படம். கிட்டத்தட்ட இருநூறு நாள் இருநூத்தி ஐம்பது நாளைக்கு மேல ஓடி ஒரு செம பாக்ஸ் ஆஃபீஸ் எடுத்தது. விஜயகாந்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கிராமப்புறங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப அதிகமா கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இந்த சின்ன கவுண்டர் படம் ஒரு மிகப்பெரிய பங்கு வகிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். சின்ன கவுண்டர் படம் வந்து உங்களுக்கு விஜயகாந்துக்கு பாக்ஸ் ஆஃபீஸ்ல நிறைய இடங்கள்ல வந்து உங்களுக்கு பெரிய பெரிய நம்பர்லாம் வச்சுது. அதான் அந்த தேட்டர்லேயே இது வரைக்கும் இவ்வளவு கலெக்ட் பண்ணதில்ல அப்படின்ற மாதிரிலாம் சில நம்பர் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி சில விஷயங்களை சின்ன கவுண்டர் படம் பண்ணுச்சு. இது உங்களுக்கு கரெக்டா சொல்லணும்னா புலன் விசாரணை ஒரு நம்பர் வச்சுன்னா அதை கேப்டன் பிரபாகரன் வேற எங்கேயோ தூக்கி போய் வச்சுது. ஸோ அதுக்கு ஈக்குவலா சில இடங்கள்ல அதை விட தாண்டி அதாவது சில கிராமப்புறங்கள்ல சின்ன கவுண்டரும் பண்ணியிருக்கு. அந்த அளவுக்கு சின்ன கவுண்டரோட பாக்ஸ் ஆஃபீஸும் வெயிட் தான் சொல்லி ஆகணும். நம்ம கவுண்டர்ல மூணாவது இடத்துல பார்க்க போற படம் ரோஜா. ரோஜா அரவிந்த் சாமி மதுபாலான்னு சொல்லிட்டு ரெண்டு புதுமுகங்கள் நடிச்சு கிட்டத்தட்ட பதினேழு கோடி பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிருக்கு. ஆனா இது காரணம் அவங்க கிடையாதுங்க, நம்ம மணி சார். ஏன்னா மணி டைரக்ட் பண்ண ஆக்சுவலி மணிரத்னம் டைரக்ட் பண்ண படம். அதை தாண்டி இந்த படத்தை தமிழ் படமா டைரக்ட் பண்ணது நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ரௌடுன்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த படம் இந்தியா லெவல்ல மிகப்பெரிய ஹிட், ஆக்சுவலி இந்தியில ஒரு பெரிய ஹிட், இந்தியிலேயே ஒரு பிளாக் பஸ்டரான ஒரு படம் ரோஜா. அதனால தான் இந்த படம் வந்து இந்த அளவுக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிருக்கு. இந்தியா மட்டும் கிடையாது, நம்ம தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இன்னும் அதர் கண்ட்ரிக்காரங்களுக்கே இந்த படத்தை பார்க்கும்பொழுது இந்த அளவுக்கு தேசபக்தியான ஒரு படம் கொடுக்க முடியுமான்ற அளவுக்கு ஒரு படமா எடுத்திருப்பாங்க நம்ம மணி. நம்ம கூட ரெண்டாவது இடத்துல பார்க்க போற படம் அண்ணாமலை. அண்ணாமலை நம்ம ரஜினிக்கு ஒரு இண்டஸ்ட்ரி படமா அமைஞ்சிருந்தா சொல்லணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி பாக்ஸ் ஆஃபீஸ்ல பெரிய படம்னா என்ன கேட்டீங்கன்னா கேப்டன் பிரபாகரன் தான் சொல்லுவேன். பட் இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு கோடி கலெக்ட் பண்ணிச்சு நம்ம வேர்ல்டு வைடை பொறுத்த வரைக்கும். ஸோ அது ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனா இருந்தது. அண்ணாமலையோட ரன்னிங் டேவும் அதிகம், அண்ணாமலையோட தேட்டர் ஃபீலிங் இன்னும் நிறைய ரெக்கார்ட்ஸ் அண்ணாமலை பண்ணிருக்கு. மோஸ்ட்லி நிறைய இடங்களில் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்டை உடச்சி நம்பர் ஒன் ஆச்சு. அண்ணாமலைன்றது வந்து நம்ம ரஜினிக்கு பாட்சான்னு ஒரு படம் வந்துட்டு இல்லாம இருந்ததுன்னா இந்த அண்ணாமலை தான் இன்னும் மிகப்பெரிய உச்சத்துல வச்சு பேசிட்டு இருக்க ஒரு படமா இருந்திருக்கும். ஸ்ரீ பாட்சாக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு Rajini தாக்கு பிடிச்சி நின்னார்னா அதுக்கு வந்து அண்ணாமலையோட வெற்றி தான் மிகப்பெரிய காரணம்னு சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு இந்த படத்தோட வெற்றிங்கிறது வந்து வேற லெவல் இமாலயங்க. அது இன்னைக்கு இருக்கவங்களுக்கு பாட்சாங்கிறது பெருசா தெரியலாம், ஆனா அதை விட மிகப்பெரிய ஒரு இதுவா அண்ணாமலை அன்னைக்கு இருந்து. ஏன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு வந்து அண்ணாமலை அவரோட கெரியர்ல ராஜா ராஜா மாப்பிள்ளை என்னன்னோ சொல்லலாம், ஆனா ஒரு படிக்காதவனுக்கு அப்புறம் ஒரு ஒரு பெரிய ஒரு பெஞ்ச் மார்க்கை செட் பண்ண படமா அண்ணாமலையை சொல்லலாம். நம்ம கூட முதலிடத்துல பார்க்க போற படம் தேவர் மகன். தேவர் மகன் அந்த வருஷத்துடைய நம்பர் ஒன் பாக்ஸ் ஆபீஸ்ன்றத தாண்டி நம்ம தமிழ் சினிமா ஹிஸ்டரியோட நம்பர் ஒன் பாக்ஸ் ஆபீஸா இருபத்தி அஞ்சு கோடி பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுலயே வேர்ல்டு வைடா. பேர்பட்ட படம் தேவர் மகன். இன்னி வரைக்கும் தேவர் மகன் வந்து அந்த பவரை இழக்கவே இல்லைன்னு தான் சொல்லும். ஒவ்வொரு நாளும் அது கூடிட்டு போகுது. மாரி செல்வராஜ் மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து வேற மாதிரிலாம் அதை திருப்பி விட்டாலும் அந்த படத்தோட கோருங்கிறத வந்து ஒத்துக்காம போகவே முடியாது. படிங்கடா டே படிங்கடான்ற மாதிரி அப்பேற்பட்ட கருத்தை அழகா வந்து மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்த்தாருன்னு தான் சொல்லணும் நம்ம கமல். இது கமலுக்கு ஒரு சவாலான படம். ஏன்னா கமல் வந்து சிட்டி சைட்ல தான் மோஸ்ட்லி ஆக்குபை பண்ணுவார். ஆனா கிராமப்புற மக்களுக்கும் இந்த தேவர் மகன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை உண்டாக்குச்சு. அதனால வந்து வேற லெவல் ஹிட் அடிச்சுது. இந்த படத்தோட பட்ஜெட் கொஞ்சம் அதிகனாலும் இந்த படத்தோட பாக்ஸ் ஆபீஸ்லாம் அதுக்கு பல மடங்கு அதிகம். இந்த தேவர் மகன் வசூல் சாதனைன்றது பாத்தீங்கன்னா இப்ப அண்ணாமலை தான் இண்டஸ்ட்ரி, அதுக்கடுத்து தேவர் மகன் வந்து முறியடிச்சிடுச்சு உடனே. ஆனா இந்த தேவர் மகனை முறியடிக்கிறதுக்கு வேற ஒருத்தன் வரத்துக்கு ரொம்ப நாள் ஆச்சுங்க. அவன் யாரு என்ன வேலை பார்த்தான்றதுலாம் ஃபியூச்சர் இயர் வர கவுண்டர்ல பார்ப்போம். இந்த தேவர் மகனோட வசூல்றது வந்து உங்களுக்கு இந்தி வரைக்குமே ஆக்குபை ஆச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா கமல் வந்து இந்தியில இருந்து அப்ப கொஞ்சம் ஒதுங்கி வராரு. என்னடா இவன் எங்க போனாலும் கோல வச்சானான்ற மாதிரி கமலோட அந்த பாக்ஸ் ஆபீஸ் நம்பரை பார்த்து இந்தியாவே வந்து ஒரு பெரிய லெவல்ல பார்த்துட்டு ஆக்சுவலி இன்னைக்கு ரேஞ்சில் பார்க்க போனா உங்களுக்கு விக்ரம் எப்படி ஒரு ப்ரௌடா இருக்கு, அதெல்லாம் விட ஒரு மிகப்பெரிய ப்ரௌடுன்னு தான் சொல்லி ஆகணும் தேவர் மகனோட பாக்ஸ் ஆபீஸ்.